வழக்கறிஞர் வேலாயுதம் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கர்நாடகா சிறைத்துறையிடம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கப்பட்டுள்ளது. அவர் மொத்தத்தில் நான்கு கேள்விகள் கேட்டுள்ளார். அதாவது, சசிகலாவுடன் டிடிவி தினகரன் நாலு மணி நேரம் பேசினாரா? முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது நிமிடங்கள் வரை சசிகலாவிடம் தினகரன் பேசினார். இது போன்ற வசதிகள் எல்லா கைதிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகின்றனவா? கர்நாடகா சிறையில் விதிகள் இதற்கு அனுமதி வழங்குகிறது. தினகரனின் சந்திப்பிற்கு பிறகு சசிகலாவிற்கு கட்டில், மெத்தை, டிவி, ரேடியோ, காற்றாடி, ஏசி, வாட்டர் ஹீட்டர், தனி குளியலறை ஆகிய வசதிகள் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதா? டிவியை தவிர வேறு எந்த வசதியும் வழங்கப்படவில்லை. இந்த சிறையில் அது போன்ற வசதிகள் இல்லை. சசிகலாவையும் இளவரசியையும் தமிழக சிறைக்கு மாற்ற சிறை நிர்வாகம் சார்பில் அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதா? அது போன்ற கோரிக்கைகள் கைதிகளிடம் இருந்து எங்களுக்கு வரவில்லை. பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் தனது முகநூலில் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே இந்த காணொலி தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.